ஆதியாகமம் முதல் அதிகாரங்களை படிக்கும் போது ஒரு விஷயம் நமக்கு பளிச்சென்று தெரிகிறது. தேவன் படைத்த அனைத்தும் நன்மையானது. உலகத்தின் ஒவ்வொரு பகுதியும் ஒளியும் பூமியும் ஆகாயமும் மரங்களும் மிருகங்களும் இவை அனைத்தும் தேவனின் கரங்களிலிருந்து நன்மையாக உருவானவை. அவர் உருவாக்கிய ஒவ்வொரு படைப்பையும் பார்த்து இது நல்லது என்று சொல்லிய தேவன் நம்மையும் படைக்கும் போது இது மிகவும் நல்லது என்றார். இதுவே நம் அடையாளம். நாம் ஒரு சாதாரண மனிதர் அல்ல, நாம் தேவனின் நன்மையின் சாட்சிகள். சகோதர சகோதரிகளே, படைப்பின் முதல் நாளிலிருந்தே தேவன் ஒரு செய்தியை மக்களுக்கு அனுப்பினார். நான் செய்யும் அனைத்தும் நன்மைக்காக. இருள் நடுவில் ஒளி வேண்டும். அவர் பதிலளித்தார். வெறும் குழப்பத்தின் நடுவில் ஒழுங்கு வேண்டும். அவர் அதை அமைத்தார். வெறுமையின் நடுவில் வாழ்க்கை வேண்டும். அவர் அதை உயிர்ப்பித்தார். இன்று உங்களுடைய வாழ்க்கையிலும் அதே தேவன் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். உங்கள் சூழ்நிலை இருளாக இருந்தாலும் அவர் ஒளியை உண்டாக்கும் திறன் உடையவர். உங்கள் வாழ்க்கை குழப்பமாக இருந்தாலும் அதை அவர் ஒழுங்குபடுத்தும் ஆளுமை மிக்கவர். நீங்கள் வெறுமையாக இருப்பதாக நினைத்தாலும் அவர் புதிய வாழ்வை உருவாக்கும் படைப்பாற்றல் உடையவர். படைப்பின் தேவன் இன்னும் உங்களுக்காக செய்கிறார். நீங்கள் நன்மையிலிருந்தே உருவாக்கப்பட்டவர்கள், நன்மைக்காகவே உருவாக்கப்பட்டவர்கள், நன்மையை செய்வதற்காகவே அழைக்கப்பட்டவர்கள். ஆரம்பத்தில் படைப்பு நன்மையோடு தொடங்கியது. இன்று உங்களுடைய வாழ்க்கையும் அதே நன்மையுடனே மீண்டும் தொடங்கலாம். அதை செய்யும் தேவன் இன்றும் உயிரோடு இருக்கிறார். ஆமேன்.